அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, எப்பொழுது மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள்? மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபி கிடையாது, ஒரு இறை நேசகர், ஒரு வலியுல்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பரம்பரையில் தான் வருவார்கள். இந்த மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட தந்தையுடைய பேர் அப்துல்லா, தாயுடைய பேர் ஆமினா. இந்த மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் எப்பொழுது வருவார்கள்? ஒரு ரமலான் வரும். இந்த ரமலான் மாதத்தில் 2 கிரகணங்கள் வரும். அந்த ரமலான் மாதத்தின் ஆரம்ப பகுதியில் ஒரு சந்திர கிரகணம் வரும். அதே ரமலான் மாதத்தின் நடுப்பகுதியில் ஒரு சூரிய கிரகணம் வரும். இப்படி வந்தால் அதற்கு பின்னால் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்துடுவாங்க. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வர முன்னால் ஒரு போலி மஹ்தி வருவான். இந்த போலி மஹ்தி வந்து இஸ்ரேல் நாட்டை கைப்பற்றுவான். இஸ்ரேலை கைப்பற்றியதும் அதிகமான அரபு நாடுகள், அதிகமான மக்கள் அந்த போலிக்கு பின்னால் போவார்கள். அன்பார்ந்தவர்களே, உண்மையான மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வெளிவந்ததும் மக்கா கிட்ட அதிகமான மக்கள் பையத்து செய்வாங்க. ருக்குனுல் யமானி கிட்ட, யமானிக்கும் ஹஜருல் அஸ்வதுக்கும் மத்தியில் மக்கள் மஹதி, உண்மையான மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பையத்து செய்வாங்க. இந்த விடயம் போலி மஹதிக்கு கேள்விப்படும். போலி மஹதி ஒரு பெரிய படையை அனுப்புவான் உண்மையான மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்கு. அந்த படை வார வழியில் மக்காக்கும் மதீனாக்கும் இடையில பைதான்னு செல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கு. இந்த இடத்துல வச்சு அல்லாஹ் பூமியை பிளந்து அந்த படையை சுழி வாங்கி அந்த படையை அழிச்சு போடுவார். அந்த படையில் ஒரே ஒரே ஆள் மட்டும் தப்புவார், தௌபா செஞ்சு தப்புவார். அந்த தப்பின மனிதன் வந்து உண்மையான மஹதி அலைஹிஸ்ஸலாமோட படைக்கிட்ட செல்வாங்க. இப்படித்தான் ஒரு போலி மஹதி இருக்கிறான், அவன் வந்து அவங்கள கொலை செய்ய அனுப்பினான். அதற்கு பின்னால் உண்மையான மஹதி அலைஹிஸ்ஸலாமோட படை வைத்து அந்த போலி மஹதியை கொலை செஞ்சு விட்டு எல்லா மக்களுக்கும் ஹிதாயத்தை கொடுப்பான். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்த முதல் நாளே உலகம் அப்படி சமாதானமாக மாறிடும்.